ஐயப்பனின் வாழ்க்கை வரலாறு பகுதி 3. மகனுடனேயே இருக்க ஆசைப்பட்ட மன்னன். அரண்மனையில் வளர்ந்து வந்த மணிகண்டனின் செயல்பாடுகள் அனைவருக்கும் மிகுந்த மகிழ்ச்சியையும் ஆனந்தத்தையும் கொடுத்தது. மணிகண்டனின் ஒவ்வொரு நடவடிக்கையிலும் மகாராணி மிகவும் மகிழ்ந்து நாள் முழுவதும் மணிகண்டன் உடனேயே காலத்தை கழித்து வந்தார். மணிகண்டனை காண வந்தவர்களும் மணிகண்டனின் அழகில் மயங்கி அவரை புகழ்ந்த வண்ணமே சென்று கொண்டிருந்தனர். இதை கண்ட மன்னர் தன் நீண்ட நாள் ஆசையை நிறைவேற்றிய இறைவனுக்கு மனதார நன்றியை தெரிவித்துக் கொண்டார். அரச சபைகளிலும் மணிகண்டனை பற்றிய பேச்சுகளும் மணிகண்டன் பற்றிய நினைவுகளுடனேயே மன்னர் திகழ்ந்து வந்து கொண்டிருந்தார். நகர்வலம் செல்லும் பொழுதும் மணிகண்டனுடன் சென்று கொண்டிருந்தார். மணிகண்டன் வருகிறார் என்பதை அறிந்த ஊர் மக்கள் அனைவரும் எப்பொழுதும் விட அதிக கூட்டத்துடன் வந்து பார்த்து இளவரசனை கண்டு மனதார மிகவும் மகிழ்ந்து கொண்டு இருந்தனர். எதிரி உருவாகுதல். மணிகண்டனின் வருகை அனைவருக்கும் மகிழ்ச்சி அளித்தாலும் ஒருவருக்கு மட்டும் அவனை பிடிக்கவில்லை. அவர்தான் அரண்மனையில் மன்னருக்கு அடுத்த நிலையில் உள்ள முதலமைச்சர் ஆவார். ஏனெனில் பிள்ளை இல்லாத பந்தளராஜாவின் அதிகாரம் முழுவதும் அவருக்கு பின் தான் ஆள வேண்டும் என்ற எண்ணம் அவருள் இருந்த வண்ணமே இருந்தது. ஆகவே இங்கு வந்திருக்கும் மணிகண்டன் வருகை கண்டு மகிழ்ச்சியுடன் இருப்பது போல் நடித்து கொண்டிருந்தார். முதலமைச்சரின் இத்தகைய எண்ணமானது அரண்மனையில் உள்ள வீரர்கள் மற்றும் ராஜா ராணி ஆகியோரின் மீது கோபத்தை தூண்டியது. ஆனால் அதை வெளிக்காட்டாமல் மனதில் வைத்துக் கொண்டே இருந்ததால் நாளடைவில் இந்த கோபமானது ஒரு பெரிய தவறை இழைக்கும் நிலைக்கு அவரை அழைத்து சென்றது. அதாவது சிறு பாலகனாக இருந்த மணிகண்டனை கொல்லும் அளவிற்கு அவரின் எண்ணங்கள் அவரை வழிநடத்தி சென்றன. கல்வி கற்கும் பருவம். சிறு பாலகனாக இருந்த மணிகண்டன் கல்வி கற்கும் பருவத்தை வந்தடைந்தார். பின்பு பந்தள தேசத்தில் உள்ள வனப்பகுதியில் ஆசிரமம் அமைத்து குருகுலம் நடத்தி கொண்டிருந்த முனிவர் பெருமக்களுள் ஒருவரிடம் ஒரு சுப முகூர்த்த நாளில் தனது மகனான மணிகண்டனை ராஜா மற்றும் ராணி ஆகிய இருவரும் அழைத்து கொண்டு சென்றனர். மகாராஜா தனது புதல்வனை உங்களது சீடனாக ஏற்று சகல வித்தைகளையும் கற்றுத்தருமாறு முனிவரிடம் கூறினார். முனிவரும் குரு தட்சணை ஏற்றுக்கொண்டு அவ்விதமே அருளி மணிகண்டனை தனது சீடனாக ஏற்று வித்தைகளை கற்றுக் கொடுக்க தொடங்கினார். திறமையை அறிந்து கொண்ட முனிவர் மணிகண்டனை கண்ட முனிவர் மணிகண்டனுக்கு அனைத்து வித்தைகளும் தெரியும் என்றும் இவருக்கு நாம் புதிதாக எதையும் கற்றுக் கொடுக்க வேண்டியதில்லை என்பதையும் நன்றாக உணர்ந்து கொண்டார். அவர் எண்ணிய விதத்தின் அடிப்படையிலேயே மணிகண்டன் கல்வி பயிலும் விதமும் வித்தைகளை கற்கும் ஆர்வமும் மற்றவர்களை காட்டிலும் முதன்மை இடத்திலேயே இருந்தது. எந்த சூழ்நிலையிலும் நிதானமாக சிந்தித்து அதே சமயம் வேகமாக செயல்படும் திறமை கொண்டவராகவும் விளங்கியிருந்தார். மன்னர்களுக்கு உண்டான அனைத்து பயிற்சிகளையும், அதாவது வாள் வித்தை, அம்பு எய்தல் மற்றும் தேகம் சம்பந்தமான அனைத்து பயிற்சிகளையும் மற்றவர்களை காட்டிலும் மணிகண்டன் முதன்மை இடத்திலேயே இருந்து வந்தார்.
மணிகண்டனுக்கு குருவாக இருப்பது எந்த ஜென்மத்தில் தான் செய்த புண்ணியமோ என்று எண்ணும் அளவிற்கு முனிவர் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்து தன் பிறவி பலனை அடைந்ததாக எண்ணி ஆனந்தம் கொண்டார். கல்வி பயின்ற காலமும் முடிவுற்று அரண்மனை அடையும் நேரமும் மணிகண்டனை நெருங்கியது. மணிகண்டன் தனது குருவானவரை கண்டு குருதட்சணை அளித்து அவரிடம் ஆசி பெற்று தன் இல்லத்திற்கு செல்ல தன் குருவை காண அவர் இல்லம் நோக்கிச் சென்றார். மணிகண்டனின் நோக்கத்தை அறிந்த குருவும் அவர் அளித்த தட்சணையையும் மனதார பெற்றுக்கொண்டு, ஆனால் முகத்தில் மகிழ்ச்சி இல்லாமல் வாங்கிக் கொண்டார். குருவின் முகத்தில் காணப்பட்ட நிலையை கண்ட மணிகண்டனும் தங்களுக்கு என்ன வேண்டுமானாலும் என்னிடம் கேட்கலாம் என்று குருவிடம் பணிந்து நின்றார். சில நொடிகள் யோசித்த குருவும் மனதில் தைரியத்துடன் மணிகண்டனிடம் தன் மனதில் இருந்து வந்த பல நாள் கவலைகளை அவரிடம் கூறினார். அதாவது தனக்கென்று இருக்கக்கூடிய மகனும் பேச இயலாமல் இருப்பதை மணிகண்டனிடம் கூறி, என் மகனுக்கு பேச்சு அளிக்க முடியுமா என்று கேட்டார். குருநாதரின் விருப்பத்திற்கேற்ப அவ்விதமே ஆகட்டும், கவலை கொள்ள வேண்டாம் என்று உரைத்து குருநாதரின் மகனை அழைத்து தான் கொடுத்த தட்டில் இருந்த கனியை எடுத்து குருவின் மகனிடம் கொடுத்தார். பின்பு அவ்விடமே இக்கனியை உண்ணச் சொன்னார். மணிகண்டனின் கூற்றுக்கிணங்கி அப்பாலகனும் கனியை உண்டார். பாலகன் கனியை உண்டு முடித்ததும் மணிகண்டன் பாலகனை கண்டு, என் மீது நம்பிக்கை கொண்டு என்னை கவனத்துடன் பார். இப்பொழுது நான் உன்னிடம் என்ன உரைக்கிறேனோ அதை மீண்டும் என்னிடம் உரைக்க வேண்டும் என்று அவனை தன் அருகில் அழைத்து கொண்டு அவனிடம் பஞ்சாட்சர மந்திரமான நமசிவாய என்றும் அஷ்டகார மந்திரமான ஓம் நமோ நாராயண என்றும் மந்திரத்தை கூறி இப்பொழுது என்னிடம் இதை உரை என்று கூறினார். பாலகன் சொல்ல முயல்கையில் அவன் கண்டப்பகுதியில் தன் கரங்களால் மென்மையாக அழுத்தியதில் நிகழ்ந்தது ஒரு அற்புதம். அதாவது மணிகண்டன் கூறிய பஞ்சாட்சர மற்றும் அஷ்டகார மந்திரத்தை கூற அவனும் அம்மந்திரங்களை மெதுவாக அனைவரும் கேட்கும் வண்ணம் உரைக்கத் தொடங்கினான். அதை கண்டதும் குருவான முனிவர் மிகவும் மகிழ்ந்து எல்லையற்ற ஆனந்தம் கொண்டார். இவை யாவற்றையும் கண்டு கொண்டிருந்த பாலகனின் தாயானவள் அவ்விடம் வந்து தன் மகனின் பேச்சுக்களை கேட்டு, பிரபஞ்சத்தில் என்னை விட எவராலும் இவ்வளவு ஆனந்தம் கொள்ள முடியாது என்ற நிலையில் கண்களில் நீர் வழிய மிகுந்த மகிழ்ச்சியும் ஆனந்தமும் கொண்டு தன் மகனுக்கு பேசும் சக்தி அளித்த மணிகண்டனை அணைத்த வண்ணம் தன் பிறவி பெருங்கடலை அணைந்தார்கள். ஆனந்த நிலையில் இருந்து இவ்வுலகிற்கு வந்த முனிவரும் மணிகண்டனிடம், யாரப்பா நீ? உன்னை நான் காணும் பொழுதே கண்டு கொண்டேன் நீ சாதாரணமானவன் அல்ல என்பதை. யார் நீ என்று கேட்டார். தனக்கு பல கலைகளை பயின்று கொடுத்து தன்னை ஒரு வீரனாகவும் ஒரு கல்வியில் சிறந்தவனாகவும் உருவாக்கிய குருவிடம் தனக்கு தெரிந்த ரகசியங்களை மறைப்பது என்பது பாவச் செயலாகும் என்பதை உணர்ந்த மணிகண்டன் தனக்கு தெரிந்த ரகசியங்களை தனது குருவிடம் வெளிப்படுத்தினார்.
குருவே, நான் தங்களிடம் உரைக்கும் செய்திகள் யாவற்றையும் தங்களுடனேயே ரகசியமாக வைத்துக் கொள்ளுதல் வேண்டும் என்றும் இதை எவரிடமும் பகிர்தல் கூடாது என்றும் வேண்டி தனது பிறப்பின் ரகசியங்கள் யாவற்றையும் தனக்கு தெரிந்த அளவில் தன் குருவிடம் எடுத்துரைக்கத் தொடங்கினார். அதாவது தான் ஒரு அசுரனை வதம் செய்வதற்காக மட்டுமே இப்பிறப்பு எடுத்துள்ளதாக கூறினார். இச்செய்தியை இந்திர தேவன் தன்னிடம் உரைத்ததாகவும் இதை எவரிடமும் பகிர்தல் கூடாது என்பதையும் எடுத்துரைத்திருந்தார். காலம் வரும்பொழுது தனது அவதார நோக்கம் ஈடேறும் என்று கூறினார். தனது பிறப்பின் ரகசியங்களை எடுத்துரைத்து குருவிடம் ஆசி பெற்று அவ்விடம் விட்டு பிறந்த இடமான அரண்மனையை நோக்கி தனது பயணத்தை தொடங்கினார் மணிகண்டன். மணிகண்டன் செல்வதை பார்த்த குருவானவர் தன் ஆசிரமத்தை விட்டு ஒரு ஜோதி ரூபமாக செல்வதாக தனது அகக்கண்ணில் கண்டு யான் என்ன பாக்கியம் செய்தேன் என்று தனது மனம் பூரிப்படையும் வகையில் மிகவும் ஆனந்த நிலையில் மகிழ்ந்து கொண்டிருந்தார். குருகுலத்தில் தனது கல்வியை முடித்து ராஜ்யத்திற்கு மணிகண்டனின் வருகை தரும் செய்தி அறிந்த மன்னரும் மிகுந்த மகிழ்ச்சி கொண்டு ராஜ்யம் முழுவதும் அலங்காரங்களுடனும் பலவிதமான இசை முழக்கங்களுடனும் அவரை வரவேற்க காத்து கொண்டிருந்தார். ராஜ்யம் எங்கும் அவரை வருகையை ஒட்டி அழகிய மலர் அலங்காரங்களுடனும் அலங்கரிக்கப்பட்டு கொண்டிருந்தன. மணிகண்டன் வரும்பொழுது பெண்களும் பெரியவர்களும் வரவேற்று கொண்டிருந்தனர். படைவீரர்கள் சூழ மணிகண்டன் அரண்மனையில் நுழைவாயிலை அடைந்து அரண்மனைக்குள் நுழைய முற்படுகையில் அரண்மனையில் இருந்த பெண்கள் அவரை மிகுந்த அன்போடும் பாசத்தோடும் வரவேற்றனர். வயதில் மூத்த பெண்கள் ஆரத்தி எடுத்து போட்டியிட்டு அவரை மிகுந்த அன்போடு வரவேற்றனர். மகாராஜாவும் மகாராணியும் மணிகண்டனை மிகுந்த அன்போடு வரவேற்று அவரிடம் தனது சகோதரனையும் காட்டி மிகுந்த ஆனந்தம் கொண்டனர். சிறு வயதில் கண்ட மணிகண்டன் இப்பொழுது மிகுந்த அழகுடனும் தெளிவுடனும் விளங்குவதாக தன் தாய் கூற, தந்தையோ தனது தாய்க்கு தன் குழந்தை எப்பொழுதும் அழகானவன்தான் என்று சொல்ல கலகலப்பான சூழ்நிலையில் நிகழ்ச்சியானது அனைவருக்கும் ஆனந்தம் அளிக்கும் வகையில் நிறைவுற்றது. ஆனால் ஒருவரை தவிர. அரண்மனையில் இருந்த அனைவரும் மணிகண்டனின் வருகையையும் அவரது கல்வி ஞானத்தையும் கண்டு மிகவும் அலாதி மகிழ்ச்சி கொண்டிருந்தனர். ஆனால் முதலமைச்சர் மணிகண்டனை காணும் போதெல்லாம் தனது பதவியானது பறிபோனதே என்ற எண்ணமே அவருக்கு மேலோங்கத் தொடங்கியது. தான் அரியணை ஏறாவிட்டாலும் மணிகண்டன் அரியணை ஏறக்கூடாது என்பதில் தீவிரமாக இருந்தார். இந்த எண்ணமே அவரை மாபெரும் பாவச் செயலை செய்ய காரணமாக அமைந்தது. ஒருவர் தான் விரும்பும் பதவிக்காக எவ்விதமான செயலையும் செய்ய துணிந்து தனது பாவத்தையும் கர்ம பலனையும் அதிகரித்துக் கொண்டே இருக்கின்றார் என்பது போல சிறு பாலகன் என்று கூட அறியாது தனது பதவி மோகத்தால் சிறு கால் அவன் அருந்தும் பாலில் அதிக நஞ்சுள்ள மற்றும் எந்த வைத்தியராலும் குணப்படுத்த இயலாத வகையில் உள்ள விஷத்தை எடுத்து அதில் கலந்து வைத்தார்.
மணிகண்டனும் நஞ்சு கலந்த பாலை பருகியதும் மயக்கம் காரணமாக மயக்க நிலையை அடைந்தார். நஞ்சின் காரணமாக உடலின் நிறமானது மாறியது. இந்நிலையைக் கண்ட மகாராஜாவும் மகாராணியும் அச்சம் கொண்டு அரண்மனையிலுள்ள மருத்துவர்களை அழைத்து மருத்துவம் பார்க்க ஏற்பாடுகளை செய்தனர். இருப்பினும் அரண்மனையில் உள்ள மருத்துவர்களால் மணிகண்டன் உண்ட நஞ்சுக்கு உண்டான மருந்து தயாரிக்க இயலாமல் என்ன செய்வது என்று புரியாமல் இருந்தனர். இச்செய்தியானது நாடெங்கும் பரவி மணிகண்டனின் நிலையை அனைவரும் அறிந்த வண்ணம் இருந்தனர். மற்ற தேசங்களில் இருந்து மருத்துவர்களை வரச் செய்தும் மணிகண்டனின் உடல்நிலை காப்பாற்ற வேண்டி பலவிதமான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருந்தனர். அமைச்சர் தனது மனதில் மிகுந்த ஆனந்தம் கொண்டு, ஆனால் எவரும் அறியா வண்ணம் முகத்தில் கவலையுடன் காணப்பட்டார். தான் அளித்த நஞ்சிற்கு எந்த மருத்துவராலும் மாற்று வைத்தியம் என்பது செய்ய இயலாது என்பதை அறிந்தும், இன்னும் சிறு பொழுதில் மணிகண்டன் நம் அனைவரையும் விட்டு மேல் உலகம் அடைவான் என்று தனது மனதில் பலவிதமான அதிகார எண்ணங்களுடன் பல கோட்டைகளை கட்டிக் கொண்டிருந்தார். மற்ற தேசங்களில் இருந்து அனைத்து மருத்துவர்களும் பலவாறு முயன்றும் மணிகண்டன் அருந்திய நஞ்சுக்கு மாற்று மருந்து தயாரிக்க முடியாமல் திணறிக் கொண்டிருந்தனர். இவற்றையெல்லாம் கண்டு கொண்டிருந்த எம்பெருமானும் கங்கையும் ஆலகாலத்தையும் தன்னுள் கொண்ட கைலாசநாதர் சாதாரண மருத்துவராக உருவெடுத்து பந்தளராஜாவின் அரண்மனைக்கு மணிகண்டனின் உயிரை காக்கும் பொருட்டு வந்தார். கைலாயநாதனான சிவபெருமான் மணிகண்டன் அருந்திய நஞ்சினை தனது கண்டத்தில் உள்ள சர்ப்பத்தினை கொண்டு உறிஞ்சி வெளியே எடுத்து அவரை மீண்டும் பழைய நிலைக்கு கொண்டு வந்தார். மணிகண்டன் பழைய நிலையை அடைந்ததும் அரண்மனையில் உள்ள அனைவரும் மிகுந்த மகிழ்ச்சி கொண்டனர். வந்த மருத்துவரை தனது உயிர் உள்ளவரை தான் என்றும் மறக்க மாட்டேன் என்று அவருக்கு வேண்டியவற்றை அளிக்க முன்வந்தார் பந்தளராஜன். யாவற்றையும் தன்னுள் கொண்டவர் பந்தளராஜன் கொடுப்பதை மட்டும் ஏற்றுக்கொள்வாரா? காலம் வரும்பொழுது யான் பெற்றுக்கொள்கிறோம் என்று உரைத்து அவ்விடம் விட்டு சென்றார். அமைச்சர் திட்டமிட்ட செயல்களில் எதிர்பார்த்த பலன் கிடைக்கும் தருவாயில் கடைசி நிமிடத்தில் வந்த மருத்துவரால் தனது திட்டம் முழுவதும் வீணாகியதே என்று எண்ணி மனம் கலங்கும் பொருட்டு அடுத்து என்ன செய்வது என்று யோசித்த கணத்தில் அவர் கண்ணெதிரே நிகழ்ந்த ஒரு சம்பவம் அவருக்கு சாதகமாக அமைந்தது. அதாவது, மணிகண்டன் தனது தாயிடம் பேச முயல்கையில் தாயோ தன் மகனிடம் பேசி மணிகண்டன் பேசுவதை மறந்து தன் மகனிடம் உரையாடி கொண்டிருந்ததை கண்டார் முதலமைச்சர். அன்று முதல் அவரின் மனதில் எண்ணங்கள் யாவும் மாற்றம் அடையத் தொடங்கியன. இத்துடன் ஐயப்பனின் வரலாறு பகுதி 3 முடிவடைகிறது. இந்த காணொளி தங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும், தனது நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். நன்றி. மற்றொரு காணொளியில் காணலாம்.